சீமானனை வந்து ஒரு அவருக்கு சின்னம் கிடைக்கலன்ட்டு வந்து ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி தேமுதிக வந்து அங்கீகாரம் இல்லை முரசு சின்னத்தை கொடுக்கணும்னு அண்ணனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அண்ணனுக்கு ஒரே ஒரு பிரபாகரன் சொன்னால் கேட்பாருன்னு தெரியாது இந்த பிரபாகரன் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க தேமுதிக அதிமுக திமுக அடுத்து தேமுதிக மட்டும்தான் தமிழ்நாட்டில் அங்கீகாரம் உள்ள கட்சி முரசு சின்ன அதிகார பெற்ற சின்னம் முரசு சின்னம் அது தேமுதிகான சொந்தம் நீங்க மத்த கட்சி கிட்ட கேக்குறது கேக்காத உங்க பிரச்சனை ஆனா தேமுதிக பத்தி பேசினீங்கன்னா அது திருப்பி சொல்ல வேண்டியது எங்க கடமை அது மக்களுக்கும் தெரியணும் தேமுதிக அங்கீகாரம் இல்லாத கட்சி இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமா

இந்த தேமுதிக உதவி பண்ண வேணா உபதிரம் பண்ணாமல் ஏன்னா தேமுதிக எந்த ஜாதிக்கும் இல்லாத கட்சி எந்த மதத்துக்கும் இல்லாத கட்சி எந்த மொழிக்கு இல்லாத கட்சி எல்லாத்துக்குமே சமமான கட்சி தான் தேமுதிக இனி வருங்காலத்துல மக்கள் நீங்க யங்ஸ்டர்ஸ் உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன் இனி அடுத்த ஹீரோ வந்தா ஓட்டு போடலாம் இல்ல வந்து நம்ம ஜாதிகாரங்களுக்கு போல நம்ம கட்சிக்காரங்களுக்கு போடலாம் நம்ம வந்து தமிழை தவிர எதுவுமே கத்துக்க வேணா இந்த ஊர்ல இந்த மண்ணுல மட்டும்தான் இருக்கணும் சந்தோஷம் இதே ஊர் இதே மண்ணுல இருந்தா அப்ப இந்த ஆட்சி அரசாங்கம் உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கு